ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Jayganesh சேனலில் சென்னையில் அமைஞ்சிருக்க சூரிய பகவானுக்கான Navagraha Sthalam தான் பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குது என்னன்னு பார்க்கலாம். இந்த கோவில் அமைஞ்சிருக்க இடம் Kolappakkam. இது சென்னையிலேருந்து சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. போரூர் குன்றத்தூர் சாலை மத்தியில் அமைஞ்சிருக்க கெருகம்பாக்கம் பஸ் நிலையத்திலிருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த Kolappakkam அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் போகிற சந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சந்து மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே நுழைஞ்சு நம்ம போகும்போது இந்த கோவிலை நம்ம அடையலாம். இது ஆயிரத்தி முந்நூறு வருடங்கள் பழமையான கோவில். இத்தல இறைவனை சூரிய பகவானும் அகத்தீஸ்வர முனிவரும் வாகீச முனிவரும் வழிபட்டிருக்காங்க. ஆயிரத்தி முந்நூறு வருட பழமை வாய்ந்த இந்த கோவில் சோழ மன்னர்கள் காலத்தால் கட்டப்பட்டது. நவகிரகங்கள்லேயே முதல்வராகவும் தலைவராகவும் திகழப்படுபவர் சூரிய பகவான் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்ணுக்கு தெரிகிற பிரத்யக்ஷ தெய்வம் நம்ம சூரிய பகவான் தான் சொல்லுவோம். அப்படிப்பட்ட சூரிய பகவான் வழிபட்ட ஸ்தலமானதால் இந்த கோவில் சூரிய பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த குளம் அமிர்த புஷ்கரணி தீர்த்தம். இந்த கோவிலுடைய தீர்த்தம் இது. இந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சம் அரச மரம். இந்த கோவிலுடைய சிவபெருமானுடைய பெயர் அகத்தீஸ்வரர். அகத்தீஸ்வரருக்கு இன்னொரு பெயரும் இங்கு உண்டு, ஸ்ரீ வாகீச மகாதேவர்ன்ற பெயரும் இருக்குது. அம்பாள் ஆனந்தவல்லி அம்பாள். இப்போது இந்த கோவிலை பற்றின சிறப்புகளெல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த கோவிலில் சூரியன், பைரவர், சிவபெருமான் ஆகிய மூணு பேரையும் ஒரே இடத்துல இருந்து தரிசனம் பண்ணுறதுக்காக பன்னிரெண்டு துவாரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அதன் மூலமாக நம்ம ஒரே இடத்துலேருந்து மூணு பேரையும் தரிசனம் பண்ணலாம். பன்னிரெண்டு துவாரங்களில் ஒன்பது துவாரங்கள் ஒன்பது கிரகங்களாகவும், மற்ற மூன்று துவாரங்கள் இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தியாகவும் சொல்லப்படுது. இந்த கோயிலுடைய நுழைவாயில் தெற்கு நோக்கியதாகவும், உள்ளே சிவபெருமான் கிழக்கு நோக்கியும் அம்பாள் தெற்கு நோக்கியும் அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோவிலில் இருக்க ருண விமோச்சன ஈஸ்வரருக்கும் கால பைரவருக்கும் சூரிய பகவானுக்கும் இங்கே வழிபாடு மிகச்சிறப்பாக நடைபெற்று வருது. இது சூரியனுக்கான ஸ்தலம்ங்கிறதுனால இங்கே சூரிய பகவான் தனி சன்னதியில் இருக்கார். அவருக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிகப்பு வஸ்திரம் சாத்தி கோதுமை ரவை தானியம் படைத்து சிகப்பு மலர் சூட்டி அவருக்கு அர்ச்சனை, அபிஷேகம், ஆராதனைகள்லாம் செய்யப்பட்டு வருது. சூரிய பகவான் கண் பார்வைக்குரியவர். அதே மாதிரி அரசாங்க வேலையெல்லாம் கிடைக்கணும்னா நம்ம சூரிய பகவானை வழிபடணும். சூரிய பகவான் தந்தையை குறிப்பவர், சந்திர பகவான் தாயை குறிப்பவர். தந்தையுடைய உடல்நிலை இல்லை தந்தையுடைய சொத்துக்கள் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கிறவங்க சூரிய பகவானை வழிபடும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். கோவிலுடைய ஸ்தல வரலாறு பார்க்கலாம். சூரிய பகவான் தன் மனைவி சமக்ஞா தேவியோடு வாழ்ந்து வந்தார்.
சமக்ஞா தேவிக்கு சூரிய பகவானுடைய உஷ்ணம் தாங்க முடியாததால் தன்னுடைய நிழலான சாயாதேவியை அங்கேயே விட்டுட்டு சமக்ஞா தேவி தன்னுடைய தந்தையுடன் போய் சேர்ந்தார். இதை அறியாத சூரிய பகவான் சாயாதேவியுடன் வாழ்ந்தார். அவர்களுக்கு சனி பகவான் என்ற குழந்தையும் பிறந்தது. சில ஆண்டுகள் கழித்து தான் சூரிய பகவானுக்கு இது தன் மனைவி சமக்ஞா தேவி இல்லை சாயாதேவின்னு தெரிய வந்ததுக்கப்புறம் சூரிய பகவான் தன்னுடைய மாமனாரான விஸ்வகர்மாவிடம் முறையிட்டார். சமக்ஞா தேவி தன்னுடைய அப்பாவான விஸ்வகர்மாவிடம் சூரிய பகவானுடைய உஷ்ணம் தாங்க முடியாததால் தான் அவரை விட்டு பிரிந்ததாக கூறினார். விஸ்வகர்மாவும் சூரிய பகவானிடம் Kolappakkam த்தில் இருக்கும் இந்த அகத்தீஸ்வரரை பூஜை செய்து தன்னுடைய தன்னுடைய உஷ்ணத்தை தாங்கும் சக்தியை தன் மனைவிக்கு தருமாறு கேட்டார். சிவபெருமானும் அதே போல் அருள்பாலித்தார். அதனால்தான் இந்த கோவில் சூரிய பகவானுக்குரிய தலமாக சொல்லப்படுகிறது. இவர் தான் இங்குள்ள சிவபெருமான் அகத்தீஸ்வரர். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் அகத்தீஸ்வரர் பார்த்துருப்போம், அதுக்கான காரணமும் சொல்லியிருப்போம். அகத்தீஸ்வர பெருமான் நூற்றி எட்டு சிவாலயங்களை பிரதிஷ்டை செய்து அவருடைய பேரை வந்து அவர் பிரதிஷ்டை செய்த லிங்கங்களுக்கெல்லாம் அகத்தீஸ்வரர்னு பெயரிட்டார். இங்குள்ள அம்பாள் ஆனந்தவல்லி தேவி. ஆனந்தங்களை அள்ளி தருபவள் தான் ஆனந்தவல்லி. இங்குள்ள அம்பாளை நம்ம பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. இந்த கோவிலோட டைமிங்ஸ் காலையில் ஏழரைலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும், மாலையில் அஞ்சுலேருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்துருக்கும். விசேஷ நாட்களில் அந்த டைமிங்ஸ் கொஞ்சம் மாறுபடும், அதை பார்த்துட்டு வாங்க. இங்கு காசி விஸ்வநாதருக்கும் விசாலாட்சிக்கும் தனி சன்னதி இருக்குது. அதாவது தனி சன்னதிங்கிறத விட தனி கோவில் மாதிரி அவங்களுக்கு இருக்குது இந்த கோவிலுக்குள்ளேயே. அதில் வந்து பார்த்திங்கன்னா காசி விஸ்வநாதர் தனி சன்னதிலையும் அவருக்கு எதிர்க்க நந்தி பகவானும் அதே மாதிரி காசி விசாலாட்சி தாயாரும் இருக்காங்க. அந்த கோவில் சின்ன கோவில் மாதிரி இருக்கிறதுனால அந்த கோவில் பிரகாரத்தை சுற்றி நம்ம வரலாம். அந்த பிரகாரத்தை சுற்றி பார்த்திங்கன்னா நம்ம தனியாக ஒரு கோவிலில் கோஷ்ட தெய்வங்கள் இருக்க மாதிரி இந்த குட்டி கோவிலுக்குள்ளேயும் பிரகார சுவர்களில் சின்ன சின்னதாக வந்து வடிச்சிருக்காங்க சிற்பங்கள்லாம். விநாயகர், முருகர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, லிங்கோத்பவர், இது எல்லாமே அந்த காசி விஸ்வநாதர் விசாலாட்சி தனி கோவில் மாதிரி இருக்கு இல்லையா, அங்கேயும் நம்ம சின்னதாக பார்க்க முடியும். இந்த கோவில் மிக பழமையான கோவிலுங்கிறதுக்கு இந்த கல்வெட்டுகள்லாம் இருக்குது. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவங்க எல்லாருமே, குலோத்துங்க சோழன் இவங்க எல்லாருமே இதை வந்து திருப்பணி செஞ்சுருக்காங்க. மிகவும் சிதிலம் அடைஞ்சிருந்த இந்த கோவிலை புதுப்பிச்சு இதை பராமரிப்பு பணியெல்லாம் இங்கே பண்ணியிருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த சுவற்றுலேயே வந்து சிற்பங்கள்லாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த சிற்பங்கள் தான் அதெல்லாம். விநாயகர், தட்சிணாமூர்த்தி எல்லாமே வந்து அந்த சுவற்றுலேயே பதிச்ச மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம அந்த பிரகாரத்தை சுற்றி வர முடியும். சுற்றி வந்துட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா முருகர் வள்ளி தெய்வானை சன்னதி இருக்குது. இங்குள்ள முருகருடைய வாகனமான மயில் வந்து பச்சை கல்லால் ஆனதுன்னு வந்து சொல்லப்படுது. நான் வந்து அதை பார்க்க முடியல. அது வந்து முருகப்பெருமானுக்கு நல்லா அலங்காரம்லாம் பண்ணி மாலைகள், அந்த வேஷ்டிகள்லாம் கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த வஸ்திரம்லாம் சாத்தியிருக்கிறதுனால எங்களால் சரியாக பார்க்க முடியல. ஆனால் வந்து முருகருடைய மயில் பச்சை கல்லால் ஆனதுன்னு வந்து சொல்லப்படுது.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ரிண விமோச்சன லிங்கேஸ்வரரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவிலில் ரிண விமோச்சன லிங்கம்னு தனியாக ஒரு லிங்கம் இருக்குது. அவருக்கு சிறப்பான அபிஷேக அலங்காரங்கள்லாம் நடைபெற்று வருது. அதுவும் இவருக்கு சிவராத்திரி காலங்களில் வெந்நீரால் அபிஷேகம் செய்யப்படுது. இந்த ரிண விமோச்சனரை வழிபடும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இருக்க கடன்கள்லாம் தீரும். ரிணம்னாலே கடன். மனிதர்களாக நம்ம பிறக்கும் பொழுது கடன்களோடு தான் பிறக்கிறோம். தேவ கடன், ரிஷி கடன், பித்ரு கடன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி நம்ம கடன்கள்லாம் இந்த சிவபெருமானை வழிபடும் பொழுது கடன்கள் தீரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பொருளாதார நிலைமை மேம்படும். நல்ல புத்திரர்கள் பிறப்பார்கள். நம்மளுடைய தேக ஆரோக்கியம் மேம்படும். நீண்ட ஆயுள் கிடைக்கும். இந்த லிங்கேஸ்வரருக்கு, ரிணவிமோச்சன லிங்கேஸ்வரருக்கு தனியாக ஒரு ஸ்லோகம் இருக்குது. வசிஷ்ட அருளிய அந்த ஸ்லோகத்தை நம்ம ரெகுலராக சொல்லும் பொழுது நம்ம வாழ்க்கையில் சிறப்பான பலனை பெற முடியும். இந்த ஸ்லோகத்தை நீங்கள் யூடியூப்பில், நெட்லலாம் போய் சர்ச் பண்ணிங்கன்னா கூட கண்டுபிடிக்க முடியும். தாரித்ரிய தகன சிவஸ்தோத்திரம், இது வந்து வசிஷ்டர் எழுதிய ஸ்லோகம். நீங்கள் இதை சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது கோவிலில் இருந்த ஃபோட்டோ, அதை வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். அடுத்தது அகத்தீஸ்வரர் பிரகாரத்தை சுற்றி உள்ள கோஷ தெய்வங்களான பிரம்மா, தட்சிணாமூர்த்தி, அப்புறம் வந்து துர்கை, நர்த்தன விநாயகர் எல்லாமே வந்து அந்த பிரகாரத்தை சுற்றி கோஷ்ட தெய்வங்களாக இருக்காங்க. நாங்கள் இந்த கோவிலுக்கு போன அன்றைக்கி சண்டேங்கிறதுனால இந்த கோவிலில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலபைரவருக்கு விசேஷமான வழிபாடு நடைபெற்று வருது. ஞாயிற்றுக்கிழமையில் வர நாலரை ஆறு ராகு காலம் காலபைரவருக்கு மிகவும் விசேஷமான நேரம். அந்த நேரத்தில் நம்ம வழிபாடு வைக்கும் பொழுது நம்மளுடைய பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த கோவிலில் இருக்க காலபைரவருக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துலேயும் சிறப்பான அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெற்று வருது. மக்கள் தங்களுடைய வேண்டுதல் நிறைவேற ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலபைரவருக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து இங்கே உள்ள காலபைரவர் காலடியில் வைத்து அபிஷேக ஆராதனையெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டுக்கு கொடுத்து அனுப்பப்படும். அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் பூஜை அறையிலையோ இல்லை சுத்தமான இடத்துலையோ வச்சுட்டு திரும்ப அடுத்த வாரம் வரும்பொழுது அந்த பழைய எலுமிச்சம்பழத்தோட புதிய எலுமிச்சம்பழத்தையும் எடுத்துகிட்டு வந்து திரும்பவும் காலபைரவர்கிட்ட கொடுத்து அவருடைய காலடியில் வைக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும், அதாவது ஆறு வாரம் இதை வந்து தொடர்ந்து இதே மாதிரி செஞ்சுட்டு வரும்பொழுது நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறும்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு வாரமும் வரும்பொழுது புது எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வரும்போது நம்ம ஏற்கனவே நம்ம வச்சிட்டு இருந்த பழைய எலுமிச்சம்பழத்தையும் கொண்டு வந்து இங்கே கொடுக்கணும். அவங்க அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு திரும்பவும் புதுசாக ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுப்பாங்க. இதே மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்பொழுது நம்மளுடைய பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும்னு இங்கே ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த பிரார்த்தனை இங்கே தொடர்ந்து பல ஆண்டு காலமாக செஞ்சிட்ருக்காங்க. மக்கள் இங்கு ஒன்று கூடி காலபைரவருக்கு துதிகள்லாம் பாடி வேண்டுதல்லாம் வச்சு தங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றிக்கிறாங்க.
இதுதான் சூரிய பகவானுக்கான தனி சன்னதி அங்கே. ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் சூரிய பகவான் இருக்க மாதிரி மேலே ஒரு சிற்பம் அமைச்சிருக்காங்க. இவர் வந்து அந்த சன்னதிக்குள்ளே சூரிய பகவான். இவருக்கும் இங்கே சிறப்பான வழிபாடுகள் நடைபெற்று வருது ஞாயிற்றுக்கிழமை தோறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து சூரிய பகவான் நவகிரக ஸ்தலமான அகத்தீஸ்வரர் ஆனந்தவல்லி திருக்கோவில். கண்டிப்பாக வெளியூர்லாம் போக முடியாதவங்க இங்குள்ள சென்னையில் அமைஞ்சிருக்க இந்த சூரிய ஸ்தலமான இந்த கோவிலில் வந்து தரிசனம் பண்ணி சூரிய பகவானோட அருளை பெற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.